8. ஒன்பதாவது கொஸ்டின், எரிசக்தி துறையில் இந்தியா எத்தனையாவது மாறியுள்ளது? மூன்றாவது. உலகளாவிய தவறான இணை கண்டறிய. உலகளாவிய நீர் தனிநபர் திமிங்கல பூங்கா தான் தவறான. அரபிக்கடலின் ராணி கொச்சி. இந்திய சுரங்க பணி நாக்பூர் கரெக்டு. இரும்பு சாலை ஹைதராபாத் கரெக்டு. 1 2 சரி. ஆப்ஷன் 13, கேள்வி 13க்கு வந்து வாகனம் பின்னோக்கு 2 டி. Option A. எந்த பிரிவினர் கைது தடுப்பு கல்வி பாதுகாப்பு 22 பி. ஐசிசி சத்யநாத் தாகூர். ஆந்திர பிரதேசம் 4க்கு சி ஆன்சர். ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. நாணயங்கி இரும்பு கலவையின் இரும்பு உள்ளது. சரி. கலவையின் அலுமினிய கலவை உள்ளது. 1 மட்டும் சரி. தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகத புறா. கொஸ்டின் சொல்லுதளவு கஷ்டம் இல்லை, ஆனால் ஒரே பொறுத்துக்கவா நிறைய இருக்குது. இந்த கொஸ்டின் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஆப்ஷன் கூட்டு மற்றும் பெருமலை எரிமலை செயல்படும் எரிமலை. ஆப்ஷன் சி போட்டிருக்கோம். வேறு எதுவும் டவுட்டாக? ஆப்ஷன் சி, பி இல்லை சி, பிஆர்சிஎன் டவுட் இருக்குது. Option C. பிக்னோமீட்டர் என்பது ஒப்படத்தி. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கே அமைந்துள்ளது? புதுடெல்லி. மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கார்பெட் படிவம் கார்பன். பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ளது சென்னை. சரியாக சொல்லப்போனால் திருவனந்தபுரம். தவறான இணையை கண்டறிக. 118 பாதரசம், அலோகம், உலக போலி, காரியம் தாமிரம். அதான் தவறானது. வாக்கியது 7ஆம் ஆண்டு சீன பயணி காஞ்சிபுரம் கரெக்டு. புத்த மதம் செய்த தவறு. ஆப்ஷன் 1 மட்டும் சரி. நிதி ஆயோக் மார்ச் 7 செயல்பட தொடங்கியது. தவறு. இந்திய குறுந்தொடர் பணியாக கொண்ட பொது தவறு. 1 2 தவறு. Option D. தமனி வளையங்குடா இரத்த சேவை பண்ணி இரத்த தட்டுகள் லிக்கோசைட். தவறான இணை வந்து இரத்த தட்டுகள் லிக்கோசைட்டுகள் தவறானது. விரைவான பழங்களை பழுக்க வைப்பது எத்திலீன். வறண்ட காலநிலை தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை நமக்கு அக்டோபர் டிசம்பர் தெரியும். 4க்கு ஏ, 3க்கு டி. அப்போ ஆப்ஷன் சி 30க்கு.
பொறிப்புகளை பற்றி பொறிப்பது கல்வெட்டியல். தவறான இணை கேட்டிருக்காங்க. பொருட்களின் சட்டம் இதுதான் தவறானது. மீத்தேன் மற்றும் கார்பன் இணைதிறன் எத்தனை? 4. ஒளியின் திசைவேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எக்ஸ் கதிர்கள். பாலைவனங்கள் இல்லாத கண்டம் ஐரோப்பா. இந்தியா பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் அமைதி இணங்கிய ஐந்து கொள்கை ஏப்ரல் 1991 மே 28 கையெழுத்தானது அப்படிங்கிறது தவறு. இது வந்து பாகிஸ்தான் கூட கையெழுத்தாயிருக்கும். சார்க் அமைப்பு கூட்டமைப்பு தெற்காசிய அமைந்துள்ள 8 நாடுகள் பொருளாதார புவிசார் அமைப்பாகும். சரி, 2 மட்டும் சரி. தவறான இணை. முதல் வட்டமேஜை மாநாடு 1930. இப்போ தவறானது ஏஏ தவறானது. சி என்பது எலக்ட்ரானிக் மற்றும் எலக்ட்ரானிக் பொருள் உறுதி செய்கிறது. கரெக்டு. ISO முத்திரைங்கிறது தங்கம் இல்லை, மொத்தமாக எல்லாத்துக்கும் உறுதி செய்யக்கூடாது. அப்போ வந்து வாக்கியம் 1 மட்டும் சரி. பொறுத்துக.
போட்டோம்னா பிடிச்சிட்டு விட்டுருவான்.
சாதாரண சளியை ஏ ரைனோ வைரஸ் 2க்கு ஏ 2ன்னு இருக்குது. இப்போ ஜியா பியான்னு சந்தேகம் இருக்கும். சின்னம்மை, டைபாய்டு, சல்லமோனா டைப்பி 3க்கு டி, 3க்கு டி. Option C. POCSO சட்டம் 2012. மூலம் அவகேட்ரா என்ன வச்சதை இந்த ஆன்சர் பண்ணிடலாம். 2க்கு டி, 2க்கு டி மட்டும்தான் தனியாக இருக்குது. ஏ 41. சரக்கு மற்றும் சேவை வரி 1/7/2017 கரெக்டு. நேர்முக வரி என்பது சேவை வரி, நேர்முக சேவை வரி என்பது மறைமுக வரி. அப்போ ஆப்ஷன் பி. மின் முலாம் பூசல் மின்னோட்டத்தை வேதியியல் விளைவு கரெக்டு. மின்சார பெட்டி நீர் சுழற்சி என்பது மின்னோட்ட விளைவு, அது வெப்ப விளைவு. அப்போ வாக்கியம் 1 மட்டும் சரி. இந்தியாவின் முதல் ராக்கெட் ஏவுதளம் வந்து முதல் ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டா இரண்டாவது ஏவுதளம். அப்போ இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் தவறு. ஆப்ஷன் வாக்கியம் 1 2 ரெண்டுமே தவறு. Option D. Everest வந்த பெண் பச்சோந்தி பால் 4 பி, 2 பி இருக்குது. மக்களவையின் பதவி வைத்த பெண் சமயம் முதல் மத்திய பெண் அமைச்சர். மகளிர் பல்கலைக்கழகம் மகிழ்ச்சியாக்க அவ தான் ஆரம்பிச்சது. 1க்கு சி, 1க்கு சின்னு பார்த்தா பி தான் ஆன்சர். 45. இந்த சேனலை பார்த்துட்டு இருங்க. அடுத்து உங்களுக்கு சைக்காலஜி பேட்டர்ன் என்ன கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். வீடியோ கொஞ்சம் சரியாக கிடைக்க மாட்டேங்குது.